Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் பன்னிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், திண்டுக்கல், மதுரையில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனை அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சிவகங்கை, சேலத்திலும் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இருந்திருக்கிறார். பாவேந்தர், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். வெப்பச்சலன காற்று ஆஹ், வீசி வருவதனால மேற்கு வடமேற்கு திசை காற்று வீசுவதனாலையும் பகல் நேரங்கள்ல வெயிலும் இரவு நேரங்களில் இடியுடன் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய சூழல்ல இன்று பன்னிரண்டு மாவட்டங்களுக்கான கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, பெரம்பலூர் பெரம்பலூர், அரியலூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை ஆகிய பனிரெண்டு மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் நாளை பாத்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நாளை மறுநாள் தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, குமரி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு அஹ், கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அஹ், பகல் நேரங்கள்ல வெயில் வெயிலாகவும் மேகமூட்டத்துடன் காணப்படக்கூடிய வானமானது இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெரும்பான்மையான பகுதிகளில் ஆஹ் வட தமிழகத்தில் ஆஹ் ஒரு சில இடங்கள்ல கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், ஆஹ் காவேரி டெல்டா பகுதி மாவட்டங்கள்ல ஆஹ் ஒரு சில இடங்கள் மேகமூட்டத்தினுடையும் சில இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஆஹ் தென் தமிழகத்துல தென்காசி, கன்னியாகுமரி பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மேகமூட்டத்துடன் இருந்தாலும் இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.